ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் அரங்கத்திற்கு அனைவருக்கும் மாலை வணக்கம் சிறிய அரங்கம் பெரிய சிந்தனையாளர்கள் பெரிய சமூக பொறுப்புள்ள பார்வையாளர்கள் தெரிந்திருக்கின்ற அரங்கமாக இருக்கிறது ஒரு திரைப்படத்தை பார்க்கணும்னாலே பாட்டு பயிட்டு காதல் காட்சி இதெல்லாம் இருந்துமே ஒரு இன்டர்வல் தேவைப்படுது ரெண்டு மணி நேரம் படத்துக்கு கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்து மூன்று மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு யாரும் இருக்கையில் இருந்து இழவில்லை என்னும் போதே சமூகத்தின் மீது உங்களுக்கு இருக்கிற அக்கறை புரிகிறது வாழ்த்துக்கள் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் மிக தெளிவாக இந்த ஆணவ கொலைக்கு எதிரான சட்டம் ஏன் வேண்டும் என்பதற்கு தோழர் எவிடன்ஸ் கதிரும் அண்ணன் பாப்பா மோகன் அவர்களும் அவர்களை விட சிறப்பாக யாரும் எடுத்துரைத்து விட முடியாது இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் எனக்குரிய நேரத்தை மோகன் அவர்களுக்கும் சேர்க்கை கொடுத்திருக்கலாம் நினைக்கிறேன் நான் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு ரெண்டு காரணம் தான் வர முடியாத ஒரு சூழல் இருந்தது வருவதற்கு ரெண்டு காரணம் தான் ஒன்று கௌசல்யா சங்கருடைய அழைப்பு அதாவது இந்த ஆணவ கொலைகளில் இந்த சிக்கல்களில் நேரடியாக அந்த கொலை அந்த கொலைக்கான சூழலில் இருந்த ஒரு பெண் அவரும் எதிர்த்து போராடி இருக்கிறார் அந்த உடுமலையில் அந்த அந்த நிகழ்வு நடைபெறும் போது தான் காதலித்த தன்னுடைய காதலனை வெட்டும் போது தானும் போராடி அவரும் வெட்டு வாங்கினார் அப்படினா அதை மீறி அங்கிருந்து வந்து தன்னுடைய பெற்றோரையே குற்றவாளி கூண்டில் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுத்து இன்றைக்கு வந்து ஒரு சமூக மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு மாபெரும் ஆளுமைகளை கொண்டு வந்து ஒரு கருத்தரங்கத்தை நடத்துறாங்கன்னா அவங்க பக்கம் நிற்க வேண்டியது நம்மளுடைய கடமை இரண்டாவது முக்கியமான காரணம் ஆணவ குழைகளுக்கான எதிராக தனிச்சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னாலே இது ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு கூட்டமாச்சு இங்கே போய் எப்படி பேசுறது ஏன்னா எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க இவர்கள் எல்லாம் திமுக ஆதரவாளர்கள் திமுகவை எதிர்த்து பேசணும்னா அதுக்கு பேசவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு இயக்குனராக என்னுடைய திரைப்பட இயக்குனராக அறியப்பட்ட நான் இவர் நான் பொது வாழ்க்கைக்கு வந்ததே ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் திமுகவை எதிர்த்து தான் பொது வாழ்க்கைக்கே வந்தேன் நான் அன்றைய காலகட்டத்தில் திமுகவை எதிர்க்க வேண்டிய தேவை எனக்கு இருந்தது இன்றைய காலகட்டத்தில் திமுகவை ஆதரிக்க வேண்டிய நிலையும் எனக்கு இருக்கிறது அதற்கு காரணம் சனாதனத்தை தாங்கி பிடித்திருக்கிற பாசிச அரசுகளை எதிர்த்து போராட வேண்டிய காரணத்திற்காக ஒரு சகோதரி சொன்னாங்க இங்க ஓட்டு போடுவது ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்க ஓட்டு வாங்குவதும் ஜனநாயகம் சொல்லிக் கொடுக்க மறந்துட்டாங்க அப்படின்னு அதே போல ஓட்டு போடுவதும் ஓட்டு வாங்குவதும் எப்படி ஜனநாயகமோ அதுபோல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசை கேள்வி கேட்பதும் ஒரு ஜனநாயகம் இந்த அடிப்படையில் ஆணவப் படைகளுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆளுகின்ற அரசின் கட்டாய கடமையாக முதன்மையாக கடமையாக இருக்கணும் அதை தொடர்ந்து நாம் போராடுவோம் அந்த சட்டம் நிறைவேறும் வரைக்கும் நாம் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்கோம் மொத்தம் இரண்டு தோழர்கள் பேசும்போது சொன்னாங்க எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க இப்ப கொடுக்கல அப்படின்னு அந்த நேரத்தில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வந்து எதிர்கட்சியாக இருப்பவர்களும் சில சட்டங்களை ஏற்றலாம் அப்படின்னு ஒரு ஒரு பிரிவு இருந்திருந்தா இந்த நாட்டில் பல சட்டங்கள் நிறைவேறியிருக்கணும் நல்ல சட்டங்கள் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த ஆணவ ரொம்ப முக்கியமா பாக்குறது நான் பாக்குறது இது ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன் இந்த ஒட்டுமொத்த அரங்கத்தில் உங்களுடைய மனநிலையிலருந்து என்னுடைய மனநிலை மாறிதான் இருக்கும் காரணம் நான் மட்டும்தான் தனித்து ஒரு இஸ்லாமிய இருந்து வந்தேன் அதை ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லியிருந்தேன் அந்த நிகழ்ச்சியில் வந்து தோழர் தொடர் எவிடன்ஸ்க்கு உட்கார்ந்துருந்தார் அப்போ சொன்னேன் எனக்கு இந்த சாதிய படிநிலையை வந்து என்னால் வளரவே முடியாதுங்க நான் வளரவும் இல்லை எனக்கான சூழலும் அப்படி இல்லை என் தகப்பனாரும் அப்படி சொல்லி கொடுக்கல என்னுடைய என்னுடைய உறவுகள் யாருமே எனக்கு சொல்லி தரலனு அப்ப நான் பேசிட்டு உட்கார்ந்த உடனே என் தோழர் என்ன சொன்னாருன்னா இந்த சாதி இருக்கு சாதியை விடமாட்டேன்னு சொல்றான் பாருங்க அவனை நம்புங்க சாதி இல்லைன்றான் பாருங்க அவனை மட்டும் நம்பவே நம்பாதீங்க ஒரு என்னை தான் சொல்றாரு நான் வந்து என்னுடைய வளர்ந்த சூழ்நில சொன்னேன் நான் நான் தான் சொன்னேன் ஏன்னா நான் அப்படி பார்க்கல நான் எப்படி பார்க்குறேன்னா இந்த ஆணவன்றது நான் உயர்ந்தவன் ஏதோ ஒரு வகையில் பணத்திலையோ அல்லது குடும்ப பின்புலத்திலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல தன்னை உயர்ந்தவனாக தான் என்னால் உணர முடியுது ஏன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி கும்பகோணத்தில் வந்து ஒரு பட்டியலத்து பெண் வந்து இன்னொரு ஒரு முதலியார் குடும்பத்தை சேர்ந்த அந்த ஒரு ஒரு பையனத்து காதலித்து திருமணம் செய்கிறாங்க ஐந்தே நாளில் வந்து இந்த பெண்ணுடைய வீட்டுக்காரர் தான் போய் கொள்றாங்க அப்போ இங்க இங்க முரண்படுது அப்போ பட்டியலுத்தவர்கள் மட்டும் காதலிச்சா கொல்லப்படுறாங்க இவங்க வீட்டில இருந்து போய் கொள்றாங்க அதேதான் தர்மபுரியில இதே மாதிரி தான் தர்மபுரியில இப்ப இந்த தொப்பி வாப்பா பிரியாணி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த தர்மபுரியில தொப்பிவப்பா பிரியாணி கடையை ஒருத்தர் திறக்கிறாரு அந்த கடை திறந்து ஒரு மாசம் தான் ஆகுது ஒரு மாசத்துக்குள்ள அங்கே வந்து ஒரு இஸ்லாமிய இளைஞன் இளைஞன் கொல்லப்படுறான் அவன் காதலிச்சது ஒரு பட்டியலத்து அந்த பெண்ணுடைய ரெண்டு அண்ணங்க அப்ப பொருளாதார பெண்பலம் அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தா ஒரு இஸ்லாமியன் கொல்லப்படுறான் யாருக்காக தன்னுடைய பட்டியலுக்கு பெண்ணுக்காக ரெண்டு அன்னைய சேர்ந்து கடைக்குள்ளே போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே அவர் வந்தால் வருவான் அதை உட்காருவாங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படியே ரெண்டு பேர் மாத்தி மாத்தி வெட்டுவாங்க அப்படின்றதுக்குள்ள முடிஞ்சிருச்சு ஆசைக்கு செத்து போயிட்டான் காரணம் அவர்கள் அந்த ஊரில் கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேம்பட்டு அந்த இஸ்லாமிய இளைஞன் வந்து கொஞ்சம் இயல்பை நிலையில் இருக்கான்றது இது ஒரு நிகழ்வு அப்போ இது வந்து நான் உயர்ந்த சாதி தாங்க சாதின்றதுல தான் வர்றதில்லை தான்ற அகங்காரத்தில் நான் பெரியார்கிற ஒரு அது ஒரு தான் அந்த நோய் களையப்படணும் அதனால இது நம்ம எந்த பக்கமும் சார்பிலை எடுக்காம இந்த சட்டத்தை நிறைவேற்றுவது என்பது அவசியமானது காலத்தின் கட்டாயம் என்பதை உணர்ந்து இந்த சட்டம் நிறைவேற்றும் முறை தொடர்ந்து போராடுவோம் என்பவர்களும் அதற்கு எந்த சூழல்ல இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஆளுமைகளாக இருக்காங்க கட்சிகளோட தொடர்புடைய ஆளுங்கட்சியோட தொடர்புடைய இருக்காங்க அல்லது ஆதரவு நிலைப்பாட்டிலும் இருக்காங்க யாராக இருந்தாலும் இந்த நிகழ்வோடு நின்று விடாமல் கடைசியாக எங்கள் ஜல்லிக்கட்டு ஒரு போரா போராட்டத்துக்கு நம்ம கடைசி வரை நின்றோமா அதுபோல ஆணவ குலக்களுக்கு எதிரான ஒரு தனிச்சட்டத்தை ஏற்றுமுறை தொடர்ந்து போராடுவோம் எல்லா காலகட்டத்திலும் நான் உங்களோட துணையில் இருப்பேர் என்பதை புரிஞ்சு கொள்வதற்காக தான் என்று ஆட்சி கழுவி ஆட்சி கொழுக்கட்டை அதற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் மின்னமலும் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை